Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி நம்ம இன்சூரன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நாட்டில் வந்து இன்சூரன்ஸ் காப்பீடு திட்டத்தில் புதிய விதிமுறைகள் அமலுக்கு வந்தது. அது என்னென்னா, நம்பர் 1, மரண காப்பீட்டுக்கான நாமினி பணத்தை 15 நாட்களுக்குள் வழங்க வேண்டும் என்ற விதிமுறை அமல்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கு முன்பாகவே காப்பீடு போட்டவர் மரணம் அடையும் நிலையில் அவருடைய நாமினிக்கு 30 நாட்களிலே காப்பீடு தொகை வழங்கப்பட்டது. நம்பர் 2, ஆனால் தற்பொழுது இதில் திருத்தம் மேற்கொண்டு கால அவகாசத்தை 15 நாட்களாக IRDAI திருத்தியுள்ளது. நம்பர் 3, மேலும் பாலிசி சரண்டர் மற்றும் பகுதியளவு பணம் எடுத்தல் அவகாசத்தை 7 நாட்களாகவும் IRDAI குறைத்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.